எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. ஸோ இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates plus ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். Assistant training officer, stenography English and junior technical assistant textile department, Tamil Nadu employment training subordinate service and Tamil Nadu general subordinate service. So certificate verification. So thanks for the update respect to T N P S C. Respective மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம channel, so N S W I A S Academy YouTube channel. So இந்த சேனலில் தினமும் கம்யூனிட்டி டேப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம சேனல் ஹோம் பேஜ் போனீங்கனாலே கம்யூனிட்டி இருக்கும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதில் T N P S C important questions, previous year questions, repeated questions, expected questions, இது போல் எல்லா கேள்விகளையுமே கவர் பண்ணிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தினமும் T N P S C important questions quiz conduct பண்ணிருக்கோம், ஓகேங்களா? ஒவ்வொரு கேள்வியுமே அவ்வளோ முக்கியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கேள்வியும் உங்களுக்கு கவர் ஆயிரும், எல்லா கேள்வியும் கவர் ஆயிரும். தினமும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்வி கேட்போங்க, ரைட்டுங்களா? அது உங்களுக்கு ஆன்சர் இருந்துரும், நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம், ரைட்டு கரெக்டாக கரெக்ட், இல்லைனா எது ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், ரைட்டுங்களா? அப்போ அதில் இருக்கிற கேள்விகளை நீங்கள் ஒரு பத்து கேள்வி கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, அட்மிட் தான் சொல்லி வச்சுக்கிறேன். ஒவ்வொரு கேள்வியுமே அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக எடுங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின், பேஸ் இது மாதிரி எல்லா கேள்வியும் ரொம்ப ரொம்ப இதாக கேளுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேளுங்க. அந்த கேள்வி அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் வந்து தேர்வு வரையில தேர்வு எழுதும் போது ரைட் ஓகே இந்த கேள்வி நம்ம அங்கே பார்த்தோம் அப்படிங்கிற அளவுக்கு, ரைட்டுங்களா? அப்போ அந்த மாதிரி கேளுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு நான். அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும். ஸோ நீங்கள் தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எனக்கு எனக்கு கேட்டால் ஒரு நோட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ என்எஸ்டபிள்யூ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அது மாதிரி கான்செப்ட். ஸோ நிறைய பேர் நிறைய ரெஸ்பெக்டிவ் சேனல்ஸ் நிறைய பேர் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் தனியாக ஒரு சேனலே போட்டு, சரி தனியாக ஒரு நோட்டை போட்டு நீங்கள் அழகாக வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி தினமும் as per the syllabus wise, as per the சமச்சீர் புத்தகங்கள் படி தினமும் ஷார்ட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அது ஒரு அது ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஒரு நல்ல ஒரு மியூசிக் கூட இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ரெகுலராக அதை என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து ரெகுலராக வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ இதுவே நடுவில் உங்களுக்கு வரும்போது ரைட் ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஸோ தனியாக வந்து படிக்கணும் அப்படின்னா தனியாக படிக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அப்படியே என்டர்டைன்மெண்ட்டோட, அதாவது நீங்கள் வந்து இப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்ன பொறுத்த வரைக்கும். அதுக்காக தான் ஓகே பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும், படிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான், ஓகேங்களாங்க. ஸோ அப்கமிங் பேச்சஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுறாங்க, ஓகேங்களா சார். நிறைய பேர் ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க, சார் பேச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி விலையில கொடுங்க சார், ஏன்னா லாஸ்ட் டைம் எப்படி கொடுத்தா அதே மாதிரி கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எல்லாமே எல்லாமே அப்டேட் பண்ணுறேன், ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுறேன். ஓகே. ஸோ.